இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் விண்ணக வார்த்தை வழியாக ஆண்டவர் ஆசீர்வாதத்தோடு அன்போடு அழைக்கிறோம். என்ன, நல்லா இருக்கிறீங்களா? எல்லாருமே கண்டிப்பாக நலமாக இருப்போம் என நினைக்கிறேன். இந்த Viyagulam TV பார்க்கின்ற அனைவரையும் ஆண்டவர் தொடுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் மீது அளவற்ற நம்பிக்கை வைப்பவர்களுக்கு அவர்களுக்காகவே இந்த சேனல் ஒளிபரப்பாகிறது. எனவே தேவன் மீது பிரியமான கொண்ட அனைவரையும் ஆண்டவர் தொடுவார் என்பதில் ஐயமே இல்லை. அன்புக்குரியவர்களே, இந்த தவ காலத்திலே நாம் ஏற்கனவே ஒரு புது கவிதையில் சொன்னது போல இந்த தவக்காலம் 40 நாட்கள், எத்தனை 40 நாட்களை நாம் கடந்திருக்கின்றோம், எத்தனை கிறிஸ்து பிறப்பு விழாவை நாம் கடந்திருக்கிறோம், எத்தனை உயிர்ப்பு விழாவை நாம் கடந்திருக்கின்றோம். ஆனாலும் நாம் மனம் அப்படியே இருக்கிறது, நாம் மாறாமல் இருக்கிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள், அவர் சிந்திய ஒவ்வொரு துளி இரத்தமும் யாருக்காக என்று உங்கள் மனதை நீங்கள் கேட்டு பாருங்களேன். ஏதோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த தவ காலத்திலே அவர் பாடுகளை நீங்கள் ஒரு வழிபாடாக நினைக்காதீர்கள் பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு உங்கள் பாவங்களுக்காக ஜெபியுங்கள் பிரியமானவர்களே. நாம் என்ன பாவம் செய்தோம் என்று நீ நினைக்கலாம். திருப்பாடல் 51, இதோ தீவினையோடு நாங்கள் பிறந்தோம், பாவத்தோடு என் அன்னை கருதாகினாள் என்பதை நீங்கள் அழகாக படித்து பாருங்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, ஆதாம் காலத்திலே உருவான இந்த பாவம் தாயின் பிறவியிலேயே நாம் பாவத்திலே அவதரிக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது பிரியமானவர்களே. கடுமையான பாடுகள் மத்தியிலும், கடுமையான சவுக்கடிகள் மத்தியிலும், பாரமான சிலுவைகள் மத்தியிலும் இரத்தங்கள் சிந்தியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் இந்த பாரமான சிலுவை சுமந்து கொண்டு மக்களிடையே மக்கள் அவர்களை எல்லாம் பார்க்கும்போது, கண்ணீரோடு பார்க்கும்போது ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை, பிரியமானவர்களே, எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று மிக தெளிவாக சொல்கிறார். பிரியமானவர்களே, தன்னையே அவர் அர்ப்பணிக்கும் போது கூட உங்களுக்காகவே அவர் தன்னை அர்ப்பணிக்கிறார் என்பதை, அவர் பாவமற்றவர், தூய்மையானவர், உண்மையானவர். ஆனால் நம் பாவங்களுக்காகவே பாடுகள் படுகிறார். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த தவக்காலத்திலே நீர் ஆண்டவரோடு இணைந்து வாழ உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாழ்த்துக்களும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம்.